Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம், வணக்கம் சாந்தி மேம்.
வணக்கம் மேம்.
இன்னைக்கு என்ன கேட்க போகிறீங்க?
நேற்று ரஜினி சார்
கொஞ்சம் சத்தமாக சொல்கிறீங்களா? கொஞ்சம் கிட்டக்க கூட வந்து சொல்லுங்கள் அந்த இடத்துல நமக்கு.
ரஜினி சார் நேற்று டிவியில் சொன்ன மாதிரி,
நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி நேற்று கூலி படம் அது பேசுகிறப்பையா
அதில் இது பண்ண மாதிரி உடலை வந்து நம்ம தண்டிக்கலைன்னா உடல் வந்து நம்மளை தண்டிச்சிரும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், சூப்பர் டைலாகு.
அதுக்கு உண்டான என்ன எக்ஸசைஸை
எக்ஸசைஸும் அதை கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க மேம்.
ஓகே. அவங்க அதுக்கு உண்டான எக்ஸசைஸ்ன்னு எதுவும் சொல்லலை.
அதுக்கு உண்டானதுன்னு இல்லை, அது அதாவது உடல் சம்மந்தப்பட்டது
அவங்க வந்து எக்ஸசைஸ், யோகா, ஜிம்மு, ஒரு அந்த மாதிரி பயிற்சிகள்லாம் அவங்க மேற்கொள்ள சொல்லி சார் சொல்லியிருக்காங்க. அது என்னன்றதை இப்போ நம்ம வந்து நம்மளோட இதில் நமக்கு என்ன தெரியுமோ அதை செஞ்சுக்கலாம். ஓகேயா? இப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்க. ஆமாம், ஏற்கனவே சொன்னது மாதிரி ரஜினி சார் சொன்னது, நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து உடலை நம்ம தண்டிக்கலை, அதாவது பனிஷ் பண்ணிக்கிறோன்னா அதுக்கு மீனிங் வந்து நம்ம வந்து உடலை வருத்தி நம்ம சில எக்ஸசைஸ், நம்ம ஒர்க் இதெல்லாம் பார்த்துக்கணும். அந்த மாதிரி செய்கிறப்ப உடல் வந்து நம்மளை லைஃப் லாங் நல்லா வச்சுருக்கும், நம்மளை தண்டிக்காது. முட்டு வலி, கை வலி, ஹார்ட் பிரச்சனை எதுவும் வராதுன்றதை சொல்கிறது தான் அந்த மாதிரி சார் சொல்லியிருக்காங்க நேற்று ஸ்பீச்சில். இப்போ நம்ம வந்து சிம்பிளாக ஒரு யோகா வார்ம் பார்க்கலாம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் பின்னாடி நிற்குங்க. ஓகே, இப்போ வந்து ஒரு வாம பயிற்சி நம்ம செய்வோம். அவங்க சார் சொன்னது உடல் நம்ம பனிஷ் பண்ணணும்னு சொன்னதோட மீனிங் அதுதான். உடலை வந்து நம்ம சின்ன simple yoga, warm up, gym, அவங்கவுங்களுக்கு எது தோதா வாக அமையுதோ அதை சூஸ் பண்ணி நம்ம அந்த வேயை சூஸ் பண்ணி நம்ம போகணும். அப்போ தான் வந்து உடலுக்கு நல்லது. அப்போ அப்படி செய்யாமல் நம்ம விட்டுட்டு கொஞ்ச நாள் கழித்து நம்ம கை வலிக்குது, கால் வலிக்குது, ஹார்ட் ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம், லேடிஸ்க்கு இந்த மெனோபாஸ் டயத்தில் ப்ராப்ளம், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வரதை சால்வ் பண்ணுறதுக்காண்டி முதலே நம்ம வந்து உடலை பனிஷ் பண்ணிக்கணுன்ற அர்த்தத்தில் சார் பேசியிருக்காங்க நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு வார்ம் அப் பண்ண போகிறீங்க. ஓகே, இப்போ வார்ம் அப் ஆரம்பிக்கலாம். ஓகே ஓகே, இந்த மாதிரி 3. மேம், ஜோதி மேம் கொஞ்சம் தள்ளி வந்துக்கங்க, உங்க தெரியல. ஓகே, இப்போ ரெண்டு கையையும் ஒரு தடவை மெதுவாக செஞ்சு காமிச்சிருங்க. ரெண்டு கையையும் கொண்டு போய் ஷோல்டரில் வைக்கிறாங்க. ஓகே, இப்போ அப்படியே குனிகிறாங்க. இது வந்து ஃபுல் பாடி ஸ்ட்ரெச்சப்க்கு உள்ள வார்ம் பயிற்சி, இது எக்ஸசைஸ் இது. அடுத்து வந்து இது வந்து வெயிட் லாஸ்க்கு உதவும். இப்போ வந்து ஒரு 3 டைம்ஸ் செய்கிறீங்களா? இன்னும் ஒரு 3 டைம்ஸ் ஆர் 5 டைம்ஸ் பண்ணுங்கள். நான் கவுண்டிங் கொடுக்குறேன். ஸ்டார்ட். 1 2 3 4 5. ஓகே, இது வந்து அளவே இல்லை இந்த வார்ம் பயிற்சி செய்ய. இப்போ நம்மளோட டைமிங் பொறுத்து ஒரு 10, 20, 25 டைம்ஸ் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த 25 டைம்ஸ் தான் ஒரு 2 டைம்ஸ் தான் செஞ்சுக்கலாம். முதல்ல ஒரு 25, அதுக்கப்புறம் ப்ரீத் வாட்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு 25 டைம்ஸ் கூட செஞ்சுக்கலாம். அடுத்த செகண்ட் வார்ம் அப். ஓகே, கால் பெண்டாக வேணாம். ஓகே, இது வந்து ஹிப்புக்கு ஒரு நல்ல பயிற்சி. இது ஒரு வார்ம் அப் பயிற்சி தான்.
ஓகே, இது ஒரு 3 டைம்ஸ் பண்ணுறாங்க. காதை ஒட்டி கை கொண்டு போய் நல்லா இப்போ வலது பக்கம் சாந்தி மேம் வந்து லெஃப்ட் சைடு சாயிறாங்க, ஜோதி மேம் வலது பக்கம் சாஞ்சினாங்க. மேம் இப்போ 2 பேருமே ஒரே பக்கமாக சாஞ்சு நில்லுங்க. ஓகே, இப்போ பார்த்தா தெரியும், இவங்க வந்து ஜோதி மேம் வந்து ரைட் சைடு சாஞ்சிருக்காங்க. அவங்க கை விரல்கள் வந்து வலது சைடு காதை பிடிச்சிருக்கு. இதில் வந்து மெயினாக நம்ம கவனிக்கிறது மூட்டு மடங்கக்கூடாது. சாந்தி மேம் வந்து இடது பக்கம் சாஞ்சு இருக்காங்க. அவங்க கை விரல்கள் வந்து ரைட் ஹேண்ட் வந்து லெஃப்ட் சைடு காதை பிடிச்சி தொட்டுக்கிட்டு இருக்கு. ஓகே, இது மாதிரி ஃபாஸ்ட்டாக ஒரு 3 டைம் மட்டும் செய்யுங்க ma'am. Okay, start. 1 2 1 2 1 2. Okay, இப்போ யோகா ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏற்கனவே செஞ்ச மேரு ஆசனம். ஓகே, செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
தெரியுதா? நீங்கள் இப்போ முன்னாடி போங்க.
2 பேரும் தெரிகிற மாதிரி முன்ன பின்ன வந்துக்கங்க. முன்ன பின்ன வந்துக்கங்க. ஓகே, கை 1 2 3. இந்த மாதிரி காதை ஒட்டி கை இருக்கிறப்போ ஒரு 6 கவுண்டிங். 1 2 3 4 5 6. இதில் கவனிக்க வேண்டியது கால்கள் சேர்ந்து தரையில் நல்லா அழுத்தமாக இருக்கணும். அடுத்து அதிலேயே ப்ரேயர் பொசிஷன், காதுலேருந்து கை விலகக்கூடாது, அதையும் நம்ம வாட்ச் பண்ணணும். இப்போ இவங்க செய்கிறது மேரு ஆசனம். 1 2 3 4 5 6. கண்களை மூடி ப்ரீத் வாட்ச் பண்ணணும். இப்போ அதிலே லாக் போடுறாங்க. மேரு ஆசனம் 1 2 3 4 5 6. ஓகே, இப்போ அதிலேயே வந்து ஹீல்லையும் டோஸ்லையும் மாற்றி மாற்றி நிற்கிறாங்க. இப்போ இந்த ஆசனம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. தலையிலேருந்து கால் முடிக்கும் உள்ள அவ்வளோ ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணக்கூடிய ஆசனம் தான் அந்த மேரு ஆசனம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா வந்து நமக்கு வந்து மன ஒருமைப்பாடு கிடைக்கும். இப்போ செய்கிறது மேரு ஆசனத்தோடு சேர்ந்து செய்கிற அக்கு பாயிண்ட். அது ஹீல்லையும் டோஸ்லையும் மாற்றி மாற்றி நிற்கிறப்ப ஹார்ட் ப்ராப்ளம் முதற்கொண்டு இதில் வந்து இந்த சால்வ் ஆகும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி குதிகாலில் நிற்கிறப்பையும் டோஸில் நிற்கிறப்பையும் கண்களுக்கு நல்ல பலன் அளிக்கும்னு சொல்கிறாங்க. ஓகே மேம், இப்போ லாக்கை ரிலீஸ் பண்ணிட்டு கை ப்ரேயரில் வச்சுக்கோங்க 2 பேருமே. இதுதான் வந்து மேரு ஆசனம், மன ஒருமைப்பாடை கொடுக்கக்கூடிய ஆசனம். இப்போ மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து வந்து ஒரு முதிரை பயிற்சி பார்த்துருவோம். கீழே அமர்ந்துட்டு ஒரு முதிரை பயிற்சி. ஓகே, இப்போ வந்து ஒரு ஆதி முதிரை பண்ண போகிறாங்க. ஓகே, நேராக நிமிர்ந்து அமர்ந்துக்கிறாங்க. முதுகு தண்டு நேராக இருக்கட்டும். கண்களை மூடி முதல்ல ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. நார்மல் ப்ரீத்திங். அவங்க எண்ணத்தால் அவங்க ப்ரீத்தை வாட்ச் பண்ணுறாங்க. இப்போ மற்றொரு எண்ணத்தால் கை விரல்களை ஆதி முதிரையோட இணைப்பில் வைக்க போகிறாங்க. தம்பை மடித்து பெருவிரலை மடித்து உள்ளங்கையில் வச்சுக்கிறாங்க. மற்ற விரல்களை ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. கைகளை க்ளோஸ் பண்ணி நான் கைகளை ஜூம் பண்ணி காமிக்கிறேன்.
தம்பு உள்ளே இருக்குது, மற்ற 4 விரல்களும் ஃபோல்டில் வச்சுருக்காங்க. இந்த முதிரையின் பெயர் பார்த்திங்கன்னா ஆதி முதிரை. அடுத்து வந்து இதோட பெனிஃபிட் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து உயிர் சக்தியை கொடுக்கக்கூடிய முதிரை. எப்போல்லாம் நம்ம டயர்டாக இருக்கோமோ அப்போல்லாம் வந்து நம்ம இந்த முதிரை செஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து உயிர் சக்தி வலுப்பெறும், எனர்ஜெட்டிக்காக நம்ம ஃபீல் பண்ணுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ சார் சொன்ன மாதிரி நம்ம உடலை தண்டிச்சாதான் உடல் வந்து நம்மளை தண்டிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சின்ன பயிற்சி இந்த மாதிரி கொடுக்குறப்ப இப்போ நம்மளே பார்த்தோம்னா ஒரு நிமிஷத்தில் வந்து நம்ம யூடியூப்க்கோசரம் நம்ம ரிலாக்ஸாக மெதுவாக நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம், எல்லாருக்கும் புரியணுங்கிறதுக்காண்டி. நம்ம வந்து இந்த பயிற்சி செய்ய ஒரு வார்ம் அப்க்கு 1 நிமிஷம், அடுத்து வந்து இந்த யோகா வந்து ஒரு 2 மினிட்ஸ், அடுத்து வந்து இந்த முத்திரை வந்து ஒரு 2 மினிட்ஸ். ஒரு 5 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு யோகா, ஒரு வார்ம் அப், 2 வார்ம் அப் கூட பார்த்துக்கலாம், முத்திரை ஒரு முத்திரை பார்த்துக்கலாம், ப்ரீத் வாட்ச் நடக்குது. அப்போ இதில் எவ்வளோ பெனிஃபிட் கிடைக்குது பார்த்தீங்களா? அதனால் முடிந்த அளவு நம்ம உடலை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரை செய்வோம். Thank you ma'am.
Thank you.
Thank you ma'am.